அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள முப்பத்தி ரெண்டு நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது பத்து நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் முப்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே, அதாவது வைகாசி பதினஞ்சு தேதிக்கு மேலே நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம் சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண கா திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி அன்பர்களே, மிதுன லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, அந்த வைகாசி மாதம் உங்களுடைய ராசிக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க சொல்கிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு நடக்க வேண்டிய வேலைகளெல்லாம் எப்படி எப்படி நடக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சாதாரணமாக நிகழ்வுகளாக உங்களுக்கு நடக்கக்கூடிய மாதம். படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி, நான் சொல்கிறது எப்போவுமே இந்த பத்து ப்ளஸ் டூ அதுக்கு மேலே கல்லூரி படிப்புகள், இந்த படிப்பை மட்டும்தான் இந்த ஜாதக ரீதியாக ராசி பலன் ரீதியாக சொல்லலாம். ஏன்னா மற்றவங்கள எல்லாமே அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு, அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய சில போதனைகளாலும் சில டியூஷன் எடுக்கக்கூடிய சில அறிவுரைகளாலும் தான் அந்த குழந்தைகள் வந்து சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ குழந்தைகள் தினம் சாயங்காலம் அம்மாவோ அப்பாவோ உக்காத்தி வச்சு தினம் சொல்லி கொடுக்கறதும் பல விஷயங்களை சொல்லி கொடுக்கறதும் பள்ளி பாடத்தை சொல்லி கொடுக்கறதுமா இருக்காங்க. இந்த வெக்கேஷன் லீவில் அரசாங்கம் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் அது வேறு மாதிரி, அதில் நல்லதாகவும் இருக்குது கெட்டதாகவும் இருக்குது. ஆனால் வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளை இந்த வெக்கேஷனில் ரொம்ப ஜாலியாகவும் இருக்க வைக்கணும். அதே சமயத்தில் அன்னன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றும் கொடுக்கணும். இந்த மிதுராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் சிறு வயது குழந்தைகள்லாம் குறைஞ்சது ஒரு எட்டாவது ஒன்பதாவது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளை வச்சுங்க. அது ஆண் மாணவர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாகட்டும், அவங்களாம் நினச்சாங்கன்னா உங்கள் கூட வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க எல்லாம் கற்றுக்குவாங்க. இல்லைன்னா அவங்க போக்குக்கு தான் நீங்கள் போகணும். அதனால தான் அந்த பத்து பன்னெண்டுக்கு மேலே தான் நான் அந்த பலனையே சொல்கிறது. மேல் படிப்பு படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் விருப்பத்தின் பேரில் நல்ல படிப்பு இருக்கும், கல்வி தரமானதாக இருக்கும். யோகமும் அவயோகமும் ஒரு குடும்பத்தில் நம்ம எப்படி இருக்கோமோ அதை பொறுத்து தான் குழந்தைகளுக்கெல்லாம் வரும். பணம் சம்பாதிப்பது வரை தாய் தந்தையருடைய ஜாதகமும் தாய் தந்தையர்களுடைய அந்த ஒருமித்த கருத்து அந்த செயல் நடவடிக்கைப்படி தான் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இருக்கும். சம்பாதிச்சுட்டா அவங்க ஜாதகம் வேலை செய்யும்னு நான் சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் அவங்களுக்கு என்ன பார்க்கலாம், படிப்பையும் விளையாட்டையும் ஆயுளையும் மட்டும் பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். பெண்களாக இருந்தால் திருமண காலத்துக்கு அந்த திருமண ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, பொருத்தம் பார்க்கும் பொழுது அதுலேயே எல்லாம் பார்த்துக்கலாம். ஆணாக இருந்தால் ஒரு மேல் படிப்பு, பெரிய படிப்பு, இதுக்கு மேலே படிப்பாரா, இதுக்கு மேலே படிப்பாரா, இல்லை வேலைக்கு போவாரா அப்படின்னு பார்க்கக்கூடியதெல்லாம் அந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். இரண்டாம் இடம் நாலாம் இடம்.
அதுக்கு மேலே பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஏழாம் இடம். அதுக்கு மேலே இதை படித்தா இந்த தொழிலில் இந்த விளையாட்டில் இருந்தால் லாபமா அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடம். இல்லை இந்த படிப்புக்கு இந்த என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடம். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவருடைய ராஜச வேலையில் பிறந்தது, தாமச வேலையில் பிறந்தது, சாத்விக வேலையில் பிறந்தது, இதெல்லாம் வச்சு அவர்களுடைய ஸ்போர்ட்ஸு படிப்பை கண்டுபிடிக்கிறது. அதனால் அந்த வகையில் போய் ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். அந்தந்த திருமண வயது உள்ள ஆண் பெண்களுக்கு குருபலன் இல்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணாமல் முயற்சி திருவணியாக்கும், முயற்சி பலிக்குங்கிற முறையில் திருமணத்துக்கு பார்க்குறவங்க பார்த்துட்டே இருக்கலாம். குழந்தை இல்லை அப்படின்னு மனம் ஏங்கி கட்டப்பட்டு திருமணமாகி ஏழு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது லாஸ்ட்டு கோல்டன் டைம். இந்த பன்னெண்டில் இருக்கிற குரு, பன்னெண்டில் இருக்கிற சூரியன் தூக்கத்தை கெடுப்பார். அப்போது மனசில் வேண்டுதல், தூக்கத்தை கெடுப்பார்னா நீங்களே புரிஞ்சுக்கணும். அதாவது வீரியஸ்தானம் வேலை செய்யும். மிதுனத்துக்கு மிதுன ராசியோ மிதுன லக்கணத்துக்கோ மூணாம் இடம் வீரியஸ்தானம் எது? சூரியன். அவர் பன்னெண்டில் இருக்கார். பன்னெண்டில் இருந்தால் மறைவு ஸ்தானம். சூரியனுக்கு எப்படி நம்ம மறைவு ஸ்தானம் கொடுக்கலாம்? அவரை வச்சு தானே மற்ற கிரகங்கள்லாம் சுற்றுது. அதனால் சூரியனை வச்சு மறைவு ஸ்தானம் கொடுக்காம சூரியன் பன்னெண்டில் இருக்கார். அப்போ இரவுலையும் உடல் சூடு இருக்கும், பகலையும் உடல் சூடு இருக்கும், வீரியமானது உடம்புல இருக்கும். அப்போது குழந்தை பிறப்புக்கு தடை இல்லை அப்படின்ற ஒரு கணக்குக்கு நம்ம பார்த்துக்கலாம். வேலை வாய்ப்பு அந்த அளவுக்கு பெருசாக இந்த மாதத்தில் ஒன்றும் ஒரு யோகமாக இல்லை. அதனால் தொடர்ந்து முயற்சி செய்வது நல்லது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன், அங்கே பின்னால் வந்து சேரக்கூடிய பதினோராம் செவ்வாய் அப்படிங்கிறது இந்த ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் தான் நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, வெட்டு மாசலைக்காக தான் வேணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். இங்கே கிடைச்ச வேலைக்கு போகலான்னு மனநிலை இருக்கக்கூடியவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தேடிக்கொண்டிருக்கிற வேலை கிடைக்கும்.
பொதுவாக அலுவலகத்தில் அட்மினிஸ்ட்ரேஷன் கணக்கு சம்பந்தப்பட்டது, ஒரு ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலை கிடைக்கும். அந்த முறை துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. ஆடிட்டராக இருக்கிறவங்களுக்கு நல்ல சிறப்பான வருமானம் உண்டு. வக்கீல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு வழக்குகள் வந்து சேரும். தொடர்ந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வாய்தா ரொம்ப காலமாக வாய்தா போட்டவங்களுக்கு இந்த மாதத்தில் அதனுடைய தீர்ப்பு கிடைக்கும், முடிவுக்கு வரும். கணவன் மனைவி உறவு அந்த மாதிரி வழக்கில் இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் out of the court compromise ஆகி அவங்கவுங்க பிரிஞ்சு நல்ல அடுத்த வாழ்க்கையை தேடிக்கொள்ளலாம். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மனசில் வச்சு இந்த குடும்ப விவாகரத்தை நான் அனுசரிக்கணும்னு பல தடவை சொல்லியிருக்கேன். அது ஜாதகத்தில் சில தோஷங்கள் உண்டு. வம்சவிருத்தி தோஷம், வைநாசிக தோஷம், சௌபாக்கிய தோஷம், இந்த மாதிரிலாம் தோஷங்கள் உண்டு. அந்த தோஷங்களை வந்து இருந்தால் அது நிவர்த்தி ஆச்சுன்னா திடீர்னு எதிர்பாராத சில மாற்றங்களே கிடைக்கும். இதை நான் சொல்கிறது ஒரு நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண் பெண் உறவில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அந்த விஷயத்தில் இரு பாலினருக்கும் ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்தில் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம். சில முடிவுகளை, சிரமமான முடிவுகளை சிரமமான விஷயத்தில் முடிவெடுக்கக்கூடிய நேரம். அப்பா அம்மா கூட எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த தனி கொடுத்தனம்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் மன சங்கடங்கள் உருவாகும். அது குடும்ப உறவுகளால் அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வந்து கொஞ்சம் பயம் இருக்கும். நிதானமான எண்ணங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு இது பண்ணணும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தாறு வயது வரை உள்ள ஆண்கள் பெண்களுக்கு தொலைதூர பிரயாணங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறதுக்காக வெளியூர் பிரயாணங்கள், குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் சில சிக்கல்கள் இருந்தவர்களுக்கு அதில் பிரச்சனைகள் தீர்றது, இதெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்குற மாதிரி நம்ம விஷயத்தை பேசி முடிச்சுக்கணும். எழுபது வயது மேலே இருக்கக்கூடியவர்கள் எது நல்லது அப்படின்னு எடுத்தீங்கன்னா, மகனோடையோ மகளோடையோ குடும்பத்து உறவுகளுக்குள்ள ஐக்கியமாகி மகன் மகள் பேச்சை கேட்டு குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறது நல்லது. நல்ல தூக்கம், நல்ல மன நிம்மதி, அமைதி, ஆன்மீகம், நல்ல உடல்நிலை பாதுகாப்பு, நல்ல உணவு, இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வயதுக்காரர்கள் எழுபது வயதுக்கு மேலே எண்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள், அதுக்கு மேலே இருக்கிறவங்களும் பழைய நினைவுகளை அசை போட்டு இந்த மிதுன ராசியில் ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்து அதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருமே பண தேவைக்கு உட்பட்டவங்க தான். அதுக்கு கீழே இருக்கிறவங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் தவிர்க்கணும். ஏன்னா திருமணமானவர்கள் அவங்க தான் அதிகமாக கடன் வாங்குவாங்க. அதுக்கு முன்னாடி கடன் வாங்குறாங்க அப்படின்னா குடும்பத்தில் அப்பா அம்மாவுக்காக சில பிர சில தவிர்க்க முடியாத சில பிரச்சனைக்காக அதெல்லாம் அஞ்சு எட்டை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். இந்த பணத்தட்டுப்பாடு வருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மிருகசீரிஷம் என்ன ஆகும்? ரெண்டு ராசிலையும் இருக்கிறது. திருவாதிரை மட்டுமே தான் இந்த ராசியில் முழு நட்சத்திரம். அடுத்தது புனர்பூசம். அந்த வகையில் பார்க்கும்போது மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்திலேயே வருது, மிதுனத்திலேயே வருது. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் வளர்பிறை தேய்பிறையிலே வரக்கூடிய ஷஷ்டி திதியில் சதுர்த்தசின்னு சொல்லக்கூடிய வளர்பிறை தேய்பிறை அமாவாசைக்கு முதல் நாள், பௌர்ணமிக்கு முதல் நாள், இந்த திதிகளில் இந்திராணி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வத்தை, சப்த கன்னிமாரில் இருக்கக்கூடிய இந்திராணியை, சப்த மாதாவில் இருக்கக்கூடிய இந்திராணியை போய் வணங்கி வந்தால் இந்த திதியில் சக்திங்கிறது உங்களுக்கு தெரியும், தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய ஆறாவது திதி. அதே போல் சதுர்த்தசிங்கிறது பிரதோஷத்துக்கு அடுத்த நாள், பௌர்ணமிக்கு முதல் நாள், அமாவாசைக்கு முதல் நாள். இந்த திதிகளில் திதி, ஏன்னா இது வந்து திதி தேவதை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திதி தேவதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த அம்பாளை ஒரு வசியப்படுத்தும்.
இப்போ கிரகணத்தில் வந்து சில மந்திரங்களை சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த நாட்களில் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு வராது. பணத்தொல்லைகளால் உங்களுக்கு கட்ட, அதாவது கட்டங்களால் பணத்தினால் உங்களுக்கு தொல்லைகள் இருக்காது. இது ஏழு வாரத்தில் இது வந்து சித்திக்கும். ஏழு வாரத்தில் இது இந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். அடுத்தது திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி, அதுக்கப்புறம் முக்கியமானது அமாவாசை, அதுக்கப்புறம் முக்கியமானது பௌர்ணமி. இந்த திதிகளில் சப்த கன்னிமார்லேயோ சப்த மாதாவிலேயோ இல்லை சாமுண்டேஸ்வரின்னு சொல்லக்கூடிய தனி கோவில்லையோ போய் அந்த சாமுண்டியை வணங்கி வர்றதோ, இல்லை இது பெங்களூரு அந்த சைடில் இருக்கக்கூடியவர்களை பார்க்குறீங்கன்னா மைசூர் சாமுண்டேஸ்வரி கோவிலுக்கு போகலாம். அந்த கோவிலில் போய் ஒரு தடவை சாமுண்டேஸ்வரி கோவிலுக்கு போயிட்டு அடுத்து இந்த நித்யாதேவியில் வரக்கூடிய சாமுண்டியை வணங்கி வந்தால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராது. அடுத்தது இந்த ராசியில் புனர்பூச நட்சத்திரம் அவர்களும் அஷ்டமி திதியில் தேய்பிறை வளர்பிறை அஷ்டமி திதியில், அடுத்தது அமாவாசை பௌர்ணமி திதியில் மகேஸ்வரனுடைய சக்தியாக இருக்கக்கூடிய மகேஸ்வரி சப்தமாதா சப்த கன்னிமார் சப்த துர்கா நவதுர்கால வரக்கூடிய இந்த மகேஸ்வரியினுடைய அந்த தேவியை போய் தரிசனம் பண்ணி வணங்கி வழிபட்டு வந்தால் பணத்தட்டுப்பாடு வராது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.